மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் பதவியிலிருந்து ரோஹித் சர்மா சமீபத்தில் நீக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக ஹர்திக் பாண்டியா செயல்பட உள்ளார். அதே சமயம் csk அணியில் தோனி இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் ஓய்வு பெறுவார் என கூறப்படுகிறது. ரோஹித் சர்மா தனது கேப்டன் பதவியை பறிப்பதற்கு முன் மும்பை இந்தியன்ஸ் அணி மீது அதிருப்தியில் இருப்பதாக பேசப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு ஐபிஎல் ஏலத்தின் போது ரோஹித் சர்மா மும்பை அணியிலேயே இருக்க மாட்டார். அந்த அணி அவரை தக்க வைக்காமல் நீக்கிவிடும் என்றும் கூறப்படுகிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் ரோஹித் சர்மா எந்த அணியில் இடம்பெறுவார் என பலரும் இப்போதே கணிக்க தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் அம்பதி ராயுடு சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் ரோஹித் சர்மா இன்னும் ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளுக்கு ஐபிஎல் தொடரில் ஆடுவார் எனவும் அவர் கேப்டனாக இருக்க முடிவு செய்தால் இந்த உலகமே அவருக்காக திறந்திருக்கிறது. அவர் எங்கே விரும்புகிறாரோ அங்கே கேப்டனாக இருக்கலாம் எனவும் கூறியிருக்கிறார். அத்துடன் நிற்காமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் csk அணிக்காக ரோஹித் சர்மா ஆட வேண்டும் என தான் விரும்புவதாகவும் தோனி ஓய்வு பெற்ற பின் ரோஹித் சர்மா csk அணியை வழிநடத்த வேண்டும் எனவும் அம்பதி ராயுடு கூறியிருக்கிறார். அவரது பேட்டி சமூக ஊடகங்களில் தோனி மற்றும் ரோஹித் சர்மா ரசிகர்களிடையே வேகமாக பரவி வருகிறது. இது நடக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.